Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் சாப்பிட்ற பருப்பு வகைகளில் மிகவும் ஆரோக்கியமான பருப்பு எது தெரியுமா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். இந்திய உணவு வகைகளில் எப்போதுமே பருப்பு வகைகள் தனி இடத்தை பெறுகின்றன. ஒவ்வொரு உணவு வகைக்கும் ஒவ்வொரு வகையான பருப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. பருப்புகள் இல்லாமல் எந்த ஒரு உணவும் முழுமை பெறாது. இது வித்தியாசமான மற்றும் கூடுதலான சுவையை உணவிற்கு கொடுக்கிறது. இது உணவிற்கு சுவையை கொடுப்பது மட்டுமின்றி இவற்றில் அதிக அளவு புரதம், நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் தாதுக்களுமே நிரம்பியிருக்கிறது. இந்த வீடியோவில் நாம் தினமும் உபயோகிக்கும் சில பருப்புகளையும் அதில் இருக்கும் புரதத்தின் அளவையும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். முதலில் வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டல் என அழைக்கப்படும் கொண்டைக்கடலை உணவில் பல்வேறு வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. 100 கிராம் வேக வைத்த கொண்டை கடலையில் சுமார் 19 கிராம் புரதம் உள்ளது. மேலும் கொண்டை கடலையில் நார்ச்சத்து, ஃபோலேட் மற்றும் மேங்கனீஸ் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. இது விதவிதமான உணவு வகைகள் மற்றும் சிற்றுண்டிகளான பருப்பு வகைகள், குழம்புகள் மற்றும் சேலட்கள் தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக ராஜ்மா. ராஜ்மா அல்லது கிட்னி பீன்ஸ் பெரும்பாலும் இந்திய சமையலில் பலவிதமாக பயன்படுகிறது. 100 கிராம் வேக வைத்த ராஜ்மாவில் சுமார் 9 கிராம் புரதம் உள்ளது. ராஜ்மா நார்ச்சத்து, ஃபோலேட் மற்றும் மேங்கனீஸ் நல்ல ஆதாரமாக விளங்குகிறது. இது ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துபவர்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்கும். அடுத்ததாக உளுந்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பு கருப்பு உளுந்து என அழைக்கப்படும் உளுத்தம்பருப்பு இந்த உணவில் முக்கிய இடத்தை பெறுகிறது. பெரும்பாலும் இந்திய உணவுகளான தால், மக்கானி மற்றும் இட்லி போன்ற பிரபலமான உணவு தயாரிப்பில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. 100 கிராம் வேக வைத்த பருப்பில் தோராயமாக 25 கிராம் புரதம் உள்ளது. உளுந்து பருப்பில் நார்ச்சத்து, இரும்பு மற்றும் மெக்னீசியம் அதிகமாக உள்ளதால் இது உணவில் கூடுதல் சத்தை கொடுக்கிறது. அடுத்ததாக கடலை பருப்பு. கடலை பருப்பு உடைத்த கொண்டை கடலையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது சிறிதளவு நட்ஸ் சுவையுடன் உறுதியான அமைப்பை கொண்டுள்ளது. 100 கிராம் வேக வைத்த பருப்பில் தோராயமாக 22 கிராம் புரதம் உள்ளது. கடலை பருப்பில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் பி விட்டமின்கள் நிறைந்திருக்கின்றன. இது சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு சிறந்த சத்தான சைவ தேர்வாக அமைகிறது. துவரம்பருப்பு. அருகர் பருப்பு அல்லது ஸ்பிளிட் பிஜியன் பட்டாணி என அழைக்கப்படும் துவரம்பருப்பு இந்திய சமையலில் பிரதானமான ஒன்றாக திகழ்கிறது. இது சற்று இனிப்பு சுவையுடன் பல சத்துக்களை கொண்டுள்ளது. 100 கிராம் சமைத்த பருப்பில் தோராயமாக 22 கிராம் புரதம் உள்ளது. துவரம்பருப்பு கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து மற்றும் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் நல்ல ஆதாரமாக இருக்கிறது. அடுத்ததாக பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு மிகவும் விரும்பப்படும் பருப்பு வகைகளில் ஒன்று. இதில் 100 கிராமில் சுமார் 24 கிராம் புரதம் இருக்கிறது. பாசிப்பருப்பு சேர்த்த உணவு நார்ச்சத்து, இரும்பு, ஃபோலேட் ஆகிய சிறந்த சத்துக்களால் நிறைந்திருக்கிறது. இது எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு மகிழ்ச்சியை தரவல்லது. மைசூர் பருப்பு. மைசூர் பருப்பு அல்லது சிவப்பு பருப்பு விரைவான சமையல் நேரம் மற்றும் மண்ணின் சுவையால் நினைவு கூறப்படும் மற்றொரு பிரபலமான பருப்பு வகை. 100 கிராம் வேக வைத்த பருப்பில் தோராயமாக 26 கிராம் புரதம் உள்ளது.
மைசூர் பருப்பில் நார்ச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்றவை அதிக அளவில் உள்ளன. இது எந்த உணவிலும் ஒரு சத்தான துணை உணவாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.